உடுப்பு குளத்திலிருந்து அபி ஜதுவினுடைய கவிவரிகள் அடுத்து எம்மோடு உறவாடப் போகின்றன. சிறைப்பட்டு வாழும் கைதியல்ல நாங்கள், சிறகடித்து வாழும் சிட்டுக்குருவிகளே. சிறைப்பட்டு வாழும் கைதியல்ல நாங்கள், சிறகடித்து வாழும் சிட்டுக்குருவிகளே. மொட்டவிழ்ந்த பூக்கள் நாம் இதழ் விரித்து சிரிக்கின்றோம், சின்னஞ்சிறு ஆசையோடு எதிர்காலம் செல்கின்றோம். மொட்டவிழ்ந்த பூக்கள் நாம் இதழ் விரித்து சிரிக்கின்றோம், சின்னஞ்சிறு ஆசையோடு எதிர்காலம் செல்கின்றோம். சுடர் தீபமாய் எம் வாழ்வு உலகில் ஒளிர்ந்திடுமே, தீபத்தை அணைத்து எம்மை இருட்டினில் விரட்டிராதீர். சுடர் தீபமாய் எம் வாழ்வு உலகில் ஒளிர்ந்திடுமே, தீபத்தை அணைத்து எம்மை இருட்டினில் விரட்டிராதீர். விதை தூவிய புதுமுளையாய் சிறுவர்களும் நாமே, பிடுங்கி எறியப்படும் மரமாய் முதியவர்களும் நாமே. விதை தூவிய புதுமுளையாய் சிறுவர்களும் நாமே, பிடுங்கி எறியப்படும் மரமாய் முதியவர்களும் நாமே. உடல் மெலிந்த தோற்றமாய் தோல் சுருங்கும் வயதாகி தடியூன்றி நடை பழகும் முதுமையும் எமக்குள்ளே. உடல் மெலிந்த தோற்றமாய் தோல் சுருங்கும் வயதாகி தடியூன்றி நடை பழகும் முதுமையும் எமக்குள்ளே. இதழ் விழுந்த பூவானாலும் செடியே ஒதுக்கப்பட்டது, சென்றது இளமை என்றாலும் பெயர் கொண்டது முதுமை என்று தானே. இதழ் விழுந்த பூவானாலும் செடியே ஒதுக்கப்பட்டது, சென்றது இளமை என்றாலும் பெயர் கொண்டது முதுமை அன்று தானே. இவ்வரிகள் உடுப்பு குளத்திலிருந்து அபிஜது அனுப்பி வைத்திருக்கக்கூடிய கவிவரிகள்.